போர் அடித்தா சுய இன்பம் பண்ணுறது, தூக்கம் வரலன்னா சுய இன்பம் பண்ணுறது, காமம் எண்ணம் அதிகமான சுய இன்பம் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஆனால் பண்ணுறது, சந்தோஷமாக இருந்தால் பண்ணுறது, இது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவையிலேருந்து ரெண்டு மூணு தடவை மாதிரி அதுக்கும் தாண்டி பண்ணக்கூடிய ரொம்ப மோசமான ஆண்கள் இருக்காங்க. விந்து விட்டவன் நொந்து சாவான் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாம் உண்மைதான். பருவம் அடைஞ்ச காலத்திலிருந்து அவங்களுடைய ஆற்றலை இந்த சுய இன்பத்துக்குன்னே வீண் பண்றதுனால அவங்களுடைய மன வலிமை அப்படிங்கிறது இழந்து அவங்க ரொம்ப பலவீனம் ஆயிடுறாங்க. படிப்புல சரியா கவனம் செலுத்த முடியல, வேறாத காம எண்ணங்கள் தூண்டிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய உடல் ஆற்றலை இழந்து மன வலிமையை இழந்து கோல்ஸ் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி ஓட முடியாத ஒரு சூழ்நிலையும் பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லையும் மாட்டி வாழ்க்கையே சின்ன பின்னமாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இருக்கு. என்விரான்மெண்ட்ல நீங்க நிலைச்சு நிற்கிறதுக்கும் உங்களுடைய சக்சஸ் பின்னாடி போகிறதுக்கும் உங்களுடைய மன வலிமை இன்க்ரீஸ் ஆகிறது எல்லாத்துக்குமே சிறப்பு பயிற்சின்னே சொல்லலாம். உங்களுக்கு உடல்ல ஏதாவது நோய்கள் தொந்தரவுகள் இருந்தாலும் இதில் நமக்கு படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். நம்மளுடைய உடல் ஆற்றல் தான் விந்து சக்தியாக மாறுது. இப்போ நம்ம விந்து சக்தியை தொடர்ச்சியாக செலவு பண்ணிட்டே இருக்கிறதுனால நம்ம உடல் ஆற்றலை இழந்து போய் பலவீனமாக ஆகிற அளவுக்கு ஒரு ஆண் வந்து தள்ளப்படுறான். பசியையும் காமத்தையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சா நம்ம மற்ற அனைத்து விஷயங்களையும் கட்டுப்படுத்தலாம். இந்த சுய இன்பம் தொடர்ச்சியாக பண்றதுனால நமக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் ஏற்பட்டு நம்மளாம் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்மளாம் எதுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டிப்ரெஷனுக்குள்ள அது நம்மளை போக போக கொண்டு போகும். அந்த சுய இன்பம் பண்ணக்கூடியது அந்த பண்ற நேரத்தில் ஒரு நல்ல ஒரு உணர்வை கொடுத்தாலும் அதுக்கப்புறமா ரிக்ரெட் ஆகிறது, கில்ட்டி ஃபீலிங் வர்றது, இந்த உணர்வு நிலை தான் நமக்கு நீடிச்சு நிற்குது. அது பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது, நமக்கு ரொம்ப உடல் சோர்வாயிடுது, ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு உத்வேகம் கிடைக்க மாட்டேங்குது, படிக்கிறதுக்கான உத்வேகம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப மந்தத்தன்மைக்கும் ரொம்ப பலவீனமாயிடுறோம். சரி, சுய இன்பம்ல ஈடுபட்டு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டுட்டா நமக்கு அந்த ஸ்ட்ரென்த் வந்துடும் அப்படிங்கிற தப்பான கண்ணோட்டத்தில் நம்ம இருக்கோம். கல்யாணம் ஆகிற வரைக்கும் தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய விந்து சக்தியை நீங்கள் காப்பாற்றி சேமித்து அது பிரயோஜனமான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது மூலியமா பல வெற்றிகளை உங்களால் இந்த வாழ்க்கையில் அடைய முடியும். நான் சுய இன்பம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கட்டாயத்தில் அது பண்ணணுங்கிற ஒரு நிலைக்கு இந்த உலகம் வந்து நம்மளை கொண்டு போகுது. என்னை யாராவது சீர்படுத்தினா நான் நல்லா வருவேன், நல்லா இருப்பேங்கிறது எனக்கு தெரியுது, அந்த மாதிரி எனக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பண்ணுறதுக்கான நோக்கமே ஒரு சிறப்பு மனிதரை, ஒரு நல்ல குருவை, ஒரு நல்ல வழிகாட்டியை அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு நோக்கம் தான். இந்த பிரம்மச்சரிய ஒழுக்கத்தை இளைஞர்கள் அனைவருக்கும் கொடுத்துட்டு வந்து அவங்களை சிறப்பான மாமனிதராக மாத்திட்டு இருக்காரு பிரகாஷ் ஐயா. இவர் பல வருடமா பிரம்மச்சரிய பாதையை ஃபாலோ பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு வராரு. அதனால நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க. யூடியூப் சேனல் பேரு செலிபஸி யோகா மெடிடேஷன். அவர் பயிற்சி வகுப்புகளும் நடத்திட்டு வராரு. தவயோகா டாட் காம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ல நீங்க போய் அந்த கோர்சஸ்க்கு பதிவு பண்ணி அந்த பயிற்சிகளை எடுத்துக்கலாம்.